ஒரு மிகப்பெரிய பணக்காரர் ஒருவர் தன் இடைவிடாது வேலைகளுக்கு நடுவே எண்பது வயதான அம்மாவிற்கு இன்ப அதிர்ச்சி கொடுப்பதற்காக அவளின் பிறந்த நாளுக்கு ஒரு மிகப்பெரிய ஜவுளி கடைக்கு புடவை வாங்க சென்றார். ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு சேலையை கடைக்காரர் காண்பித்தார். அது அந்த பணக்காரருக்கு பிடிக்காமல் போகவே இன்னும் அதிக விலையுள்ள புடவையை காண்பிக்கச் சொன்னார். கடைக்காரரும் ஐம்பதாயிரத்தில் ஒரு புடவையை காட்ட அது அந்த பணக்காரருக்கு பிடித்து போக அதை வாங்கி கொண்டு காருக்கு வந்தார். தன் டிரைவரிடம் கிராமத்துக்கு முகவரியை கொடுத்து இந்த புடவையை உங்கள் மகன் கொடுத்ததாகச் சொல்லி கொடுக்கச் சொன்னார். தன் முதலாளி அப்படி சொன்னதும் ஏதோ ஒன்றை சொல்ல வந்த டிரைவர் தன் மனதில் என்ன நினைத்தாரோ தெரியவில்லை, சொல்ல வந்த வார்த்தையை சொல்லாமல் தவிர்த்தார். பிறகு தன் முதலாளியுடன் காரில் செல்லும்போது ஒரு பூக்கடையில் நிறுத்தி, சார், எங்கள் அம்மாவுக்கு இன்னைக்கு தான் பிறந்த நாள், அவங்களுக்கு பூ வாங்கணும் என்று அனுமதி கேட்டார். சரி போப்பா என்று அவர் சொல்ல டிரைவர் காரை விட்டு இறங்கி தன் அம்மாவுக்கு பிடித்த மல்லிகை பூவை வாங்கினார். பிறகு மெதுவாக காரை ஓட்டிச் சென்றார். அவர் போகும் வழியில் ஒரு கல்லறையின் அருகே காரை நிறுத்தி டிரைவர், சார் இதோ வந்துடுறேன் என்று அந்த மல்லிகை பூவை எடுத்துக்கொண்டு சென்றார். இங்கே இந்த டிரைவர் என்ன செய்ய போகிறார் என யோசித்த அந்த பணக்காரர் தன் டிரைவரை கவனிக்க ஆரம்பித்தார். டிரைவர் மெதுவாக ஒரு கல்லறையின் அருகே சென்று அதை தன் கைகளால் சுத்தம் செய்து சிறிது நேரம் வணங்கிவிட்டு அழுதபடியே அவர் வாங்கி வந்த மல்லிகை பூவை அந்த கல்லறையில் வைத்துவிட்டு கண்ணீரை துடைத்து கொண்டு காருக்கு வந்தார். இதை பார்த்த அந்த பணக்காரர் எதுவும் புரியாமல், என்னப்பா மல்லிகைப்பூவை கல்லறையில் வச்சுட்டு வர்ற என்று கேட்டதும், எங்கள் அம்மாவோட கல்லறை தான் சார் அது. அம்மாவை சரியாக கவனிக்காம உடம்பு சரியில்லாமல் இருந்த நேரத்தில் நான் அவங்க பக்கத்தில் இல்லை, அதுதான் அவங்க இறந்துட்டாங்க. அவங்களுக்கு மல்லிகைப்பூன்னா அவ்வளவு பிடிக்கும், அதான் சார் இன்னைக்கு அவங்களுக்கு இந்த மல்லிகைப்பூவை வாங்கி வச்சேன். சார், நான் சொல்கிறத தப்பாக நினைக்காதீங்க. உங்கள் அம்மா இன்னும் எத்தனை நாளைக்கு சார் இருக்க போகிறாங்க? அவங்க இருக்கிற வரைக்கும் பக்கத்தில் வச்சு பார்த்துக்கோங்க சார். இப்போ விட்டால் அவங்கள எப்போ பார்க்க முடியும் என்று அந்த டிரைவர் சொன்னதும் எண்பது வயதில் தனியாக வசிக்கும் தன் தாயின் நிலை அறிந்து மிகவும் வருத்தப்பட்டார். தனக்கு அறிவுரை கூறிய டிரைவரை தன் சொந்த கிராமத்திற்கு போகச் சொன்னார். அவர் கிராமத்திற்குள் கார் மெதுவாக செல்ல ஆரம்பித்தது. அவரின் பழைய நினைவுகள் அவரை தொற்றிக்கொள்ளவும் அதை நினைத்தபடியே பயணித்தார். கடைசியாக கார் அவர் வீட்டை அடைந்தது.
அவர் வாங்கிய ஐம்பதாயிரம் புடவையை கையில் எடுத்துக்கொண்டு தன் அம்மாவின் வீட்டிற்குள் நுழைந்தார். அந்த சிறிய ஓட்டு வீட்டில் அவருடைய அம்மாவை காணவில்லை என்றதும் வீட்டை சுற்றியும் தேடி பார்த்தார். அங்கும் இல்லை. அம்மாவை காணவில்லை என்று முழித்தார். கொஞ்ச நேரம் கழித்து வீட்டிற்குள் முனங்கல் சத்தம் கேட்டது. தன் அம்மாவின் கட்டிலில் அருகில் இருந்து அந்த சத்தம் வருவதால் கட்டிலுக்கு கீழே குனிந்து பார்த்தார். கீழே அவருடைய தாய் விழுந்து எழுந்திருக்க முடியாமல் முணங்கிக் கொண்டிருந்தாள். அதை பார்த்து பதறியவர் தன் அம்மாவை தூக்கி மேலே உட்கார வைத்தார். தன் மகனை பார்த்த சந்தோஷத்தில் அந்த வலியையும் தாங்கிக் கொண்டு மெதுவாக சிரித்த முகத்தோடு, கீழே தடுமாறி விழுந்துட்டப்பா, எந்திரிக்க முடியல என்று சொன்னதும் தன் அம்மாவின் கைகளை பிடித்து அழுதார். தான் வாங்கி கொண்டு போன சேலையை அவரே அம்மாவிற்கு கட்டிவிட்டார். அழுக்கு சேலையை கட்டியிருந்தவளுக்கு புதிய சேலையை கட்டியதும் அவள் முகத்தில் அப்படி ஒரு சிரிப்பு. அவர் மட்டும் இந்த நேரத்தில் வராமல் இருந்திருந்தால் தண்ணீர் உணவின்றி எழுந்திருக்க முடியாமல் அனாதையாக கிடந்திருப்பாள். இனிமேலும் தன்னுடைய தாயை தனியாக விடுவது நல்லதல்ல என்று காரில் தன்னுடனே அவர் வீட்டுக்கு அழைத்து வந்து அம்மாவை கவனித்துக் கொள்ள தனியாக ஒரு பெண்ணையும் வேலைக்கு அமர்த்தினார். தன் தாயை தக்க சமயத்தில் பார்க்க தூண்டிய அந்த டிரைவருக்கும் ஒரு மிகப்பெரிய தொகையை சன்மானமாக கொடுத்தார். பெற்றவள்தான் என்றுமே உங்களின் முதல் தெய்வமாகவும் செல்வமாகவும் இருக்க வேண்டும். நம்மை கைபிடித்து நடக்க வைத்தவளை முதுமையின் காரணமாக கைகழுவ நினைப்பது நல்லதல்ல. உன் உயிர் அவள் வயிற்றில் வளர்ந்ததை மறந்து விடாதே. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.